சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை எம்எஸ்க்கும் நான் தான் எம்எஸ்ஆர் இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு ஏழாம் மாதம் அஞ்சு மணி பின்னரம் அஞ்சரை வந்து எனக்கு இன்னும் வந்து ரிவர்ட் பண்ணி சொல்லி லெட்டர் வரையில. நான் கேள்விப்பட்டேன், நான் யாழ்ப்பாணத்தில் அந்த டிசிசி மீட்டிங்லையும் சரி எல்லாத்துலையும் எல்லா பொலிட்டிக்ஸும் வந்து ஒரு வந்து ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் வந்து எல்லாருமே எனக்கு ஆதரவு அளிக்கணும் வந்து உண்மையாக நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தையிலே இல்லை. அவள் எல்லாருக்கும் எல்லா அரசியல் கட்சி சம்பந்தருக்கும் நான் வந்து உண்மையாகவே சரியான வந்து நன்றி கடமைப்பட்டிருக்கேன். என்ன நம்புறதால நான் இப்போ இன்றைக்கு கூட என்ன கோல் வந்தது, இப்போ கூட கோல் வந்து கொண்டு தான் இருக்குது. பேராதனை வைத்தியசாலை வந்து ரிக்ரூட் பண்ணாங்க. அதாவது ரிக்ரூட் ரெக்டர் போஸ்ட் அங்கே தான் நான் படித்தேன். நாங்கள் இந்த என்ன அப்பா மாதிரி ஒரு டாக்டர் அட்மின் சார் இருக்கார். அப்போ ரிசர்ச்சில் படிச்சோம், அங்கே வாங்க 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 இங்கே இருக்க வாங்கன்னு சொல்லி அதை அதை ஆசைப்பட்டு நம்ம ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி அவரை வர சொல்லி உண்மையாக எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால், நான் ஒரு மெடிக்கல் டாக்டரா, நான் வந்து உண்மையாகவே நான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தானே, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்தாலும் நான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தானே இருக்கும். நான் வந்து மெடிக்கல் ஓத் எடுக்கல நான் எடுக்கிறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த பேஷண்ட்டை பெட்டர்மெண்ட்டுக்கு நான் பார்த்துக்கிறதால மெடிக்கல் மெடிக்கல் ப்ரொஃபஷன் சொல்கிற ஒரு நோபல் ப்ரொஃபஷன். அது வந்து கடவுள் கடவுள் எல்லாரும் சொல்றது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வழியாலே முறுக்கு உண்மையான கடவுள் சில வச்சிருக்கணும். நாங்கள் ஒரு டாக்டர் என்று சொல்லி நாங்கள் சொல்லி ஒரு சங்க கடையில் போய் நின்று கொண்டு ஒரு ஒரு பெட்ரோல் செட்டில் போய் டாக்டருக்கு இடம் விடுங்கன்னு சனம் இடம் விடுறது வந்து நீங்கள் படித்த படிப்புக்கு இல்லை. ஒரு டாக்டருக்கு நீங்கள் ஒரு உயிரை காக்கிற உன்னதமான மருத்துவம் செய்கிறன்றாலும் நான் ஒரு டாக்டர்ன்ற விதத்தில் நான் சரியாக வந்து போய் நிற்கிறேன். எங்களோட வைத்தியசாலையில் இருக்கிற இருபத்தொரு டாக்டரில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாலு டாக்டர்ஸ் வந்து உண்மையாக சொல்லணுமெண்டா அதை வந்து இதுக்கு பயத்தில் தான் போய் ஆடிட்டு சர்வீஸில் நிற்கணும். அவைக்கு வந்து உண்மையாக இன்றைய காலம் எட்டு மணிலேருந்து பின்னர் நாலு மணி வரைக்கும் வந்து எனக்கு வந்து மெடிக்கல் என்று சொல்லி இன்னுமே இன்ஃபார்ம் பண்ண படையில தந்தி அடிப்படையில். அதால நாளைக்கு விடிய காலம் எட்டு மணிக்கு அதுக்கு விஓபிக்கு வந்து எலிஜிபிள் ஆகிடும். அதாவது வந்து நாளை நான் இப்போ எம்எஸ்ஆ இருக்கிறபடியாக விஓபி அடிக்கலாம் நான். அதாவது இந்த இருபத்தி ஒரு பேருக்கு வந்து நான் விஓபி அடிக்கலாம் சட்டப்படி. சட்டப்படி நான் தான் எம்எஸ்சியை நம்ம எம்எஸ் மாறையில் ஏற்றிருக்கேன். நான் ஒரு மனிதாயமன் ஆளுதால் நான் அதுக்கு திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்னோட செய்கிற காழ்ப்புணர்ச்சி. நான் இன்றைக்கு கூட வந்து டாக்டர் ரஜீவை வந்து இன்னொரு எம்எஸ்ஆ இருக்க விடுறீங்களான்னு சொல்லி கேட்டவர் விபி சமன் தர்மஸ்ரீ பத்ம சார். அது நான் ஓமன் சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, மற்ற ரூமில் என்ன ரஜீவ் இருக்கிறார். என்ன அப்பாயின்மெண்ட் பண்ண பண்ணினது வந்து கொழும்புல மினிஸ்டர் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்தில் வந்து டாக்டர் ஹோண்டபிள் பாலித மைபால சார். அதால் மைபால சார் வந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரும் வரைக்கும் வேர்பல் இன்ஸ்ட்ரக்ஷனோ அல்லது வந்து இன் ரைட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனோ தரும் வரைக்கும் நான் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகல. ரெண்டாவது வந்து இப்படியான விதத்தில் நான் விட்டுட்டு போயிட்டேன்னு சொன்னால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இனி ஒரு எம்எஸ் மாதிரி வேற பயப்படுவீங்க. இந்த எஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு எம்எஸ் வந்தா இதே மாதிரி தான் இதை செய்வினம்ன்றதால இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ் மாதிரி வேற பயப்படுவீங்க. இது நாளைக்கு நாளைக்கு ஒரு ஜி ஒரு ஜிஎம்ஓ என்ற ஒரு அராஜகமான இடமா தான் மாறும். உண்மையாகவே தொழிற்சங்கங்கள் சார்பாக ஜிஎம்ஓ சம்பந்தமான ஒரு பொய் பிரச்சாரம் வந்து நான் வந்து ஏற்கனவே இருக்கு. உண்மையாகவே தொழிற்சங்கங்கள் சம் சம்பந்தமாக நான் வந்து பாசிட்டிவான ஆள். நான் ஒரு ஜிஎம்ஓ மெம்பர். இப்போ கூட நான் இந்த சாவச்சேரி இந்த ஜிஎம்ஓ பிரான்ச் யூனியனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ராம நான் சொன்னீங்கன்னா எனக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணுது. நான் ஒரு பிள்ளையுமே அதுக்கு செய்யலை. பிள்ளை செய்திருந்தால் பிள்ளை சம்பந்தமான இதை வந்து எடுக்கலாம். ஒன்று ரெண்டு பேர் டாக்டர் இந்திரமா, டாக்டர் பிரணவன் செல்லையா, டாக்டர் ஜெகு, ஒன்று ஒரு மூன்று பேர், அப்படி ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இவனுக்கு செய்து ஆட்டுறன் பேர் நான் என்று சொல்லி எனக்கு இல்லை நீங்கள் செய்கிறது எனக்கு சரியான கவலையாக இருக்குது. அந்த பேட்டியை வந்து நான் அலாம கொடுக்கணும்னு ட்ரை மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன். நான் மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்னென்றால் இப்போ நீங்கள் என்ன பாதிக்கிறேன்னு நினச்சிக்கோ. நான் நேற்றிரவு ஒரு வீடியோ போட்டால் நீங்கள் நான் போகிறேன் நீங்கள் வாங்கணும் அப்படியே எட்டு மணி வரைக்கும் வரையில. அதால் நான் எட்டு மணிலேருந்து பேஷண்ட் பார்க்க தொடங்கிட்டேன். இப்போ ஒரு நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட். இந்த வரைக்கும் நான் விடிய எழு இரவு நாலரை படுத்தினான், விடிய அஞ்சரைக்கே எழும்பிட்டேன். தண்ணி மட்டும் தான் குடிச்சினான். இப்போ ஒரு மூன்று மணியோட தண்ணி தான் குடிச்சினான். நான் இங்கே நிற்கிறதுக்கு வந்து பேஷண்ட்டை கொண்டு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே விழுந்தா அவங்க நர்ஸ்மார் பார்ப்பாங்க, டாக்டர்ஸை விட நர்ஸ்மார் வடிவாக பார்ப்பாங்க. என்ன டாக்டர்ஸ்மார் கட்டாயம் இங்கே இருக்கிற தேவையும் இல்லை. இப்போ விழுந்தாலும் அவங்க பார்த்து ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் இருக்கலாம். எனக்கு சரியான கவலை என்னென்றால் நாங்கள் டாக்டர் அந்த ஓத்து எடுத்து எனக்கு விளங்குற நான் இதுக்கு பிறகு டாக்டர் மயூரன் அல்லது டாக்டர் இன்ட்ரோமர் நான் ஒரு டாக்டர் என்று சொல்லி எங்கேயாவது சொல்லி வினமா இருந்தால் நாக்க பிடுங்கி சாகலாம்னு நினைக்கிறேன். நான் எனக்கு அவ்வளோ கவலையா இருக்கு. நான் கவலையோட தான் சொல்றேன். எனக்கு அதே பார பர்சனலாக அட்டாக் பண்ணணும்னு ஒரு ஆசையும் இல்லை, அப்படி ஒரு தேவையும் இல்லை. எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட் இப்போ கூட ரெண்டு மத்தியானத்துக்கு முன்னே ஒரு ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை பார்த்து வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். நான் இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அஞ்சு வயசு பிள்ளை மோட்டர் பைக்கில் விழுந்து நோஸ் ப்ளீடிங்கோட வந்தது. அந்த பிள்ளை வந்தது வந்து மோட்டர் சைக்கிளில், ஒரு சின்ன சாலி மோட்டர் சைக்கிள் மாதிரி மோட்டர் சைக்கிள் ஒன்றில் ஆட்டோலையும் வந்து இருந்தது. நான் இந்த பேஷண்ட் நான் இதை பார்த்து போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்காட்டி நோஸ் ப்ளீடிங்கோட நான் மிச்சம் சொல்ல தேவையில்லை, டாக்டர்ஸ் தாராளமாக விளங்கும். நான் வந்து பார்த்துட்டு டூ மினிட்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்ம் எழுதி அனுப்பிட்டேன். நாளைக்கு சொல்லி ட்ரான்ஸ்ஃபார்மில் இருக்கிற பிள்ளை நானும் எம்பிபிஎஸ் தான் படிச்சேன். அதான் எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் எழுத தெரியும், எனக்கு பேஷண்ட் கிளாக் பண்ண தெரியும், ஐவி கேன்லா போடுறது கூட பண்ண தெரியும், எனக்கு ட்ரக்ஸ் கொடுக்கவும் தெரியும், எனக்கு ஃபார்மகாலஜி செகண்ட் டைம் நான் ரிப்பீட், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் நானும் இப்படி அந்நேரம் பாயத்தில் வந்து போட்டேன்னு சொல்லி ரிப்பீட்டை ப்ராப்பராக பிரயோஜனப்படுத்தி அதுக்கப்புறம் நான் செகண்ட் டைம் போனேன். இடத்துக்குமே எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும். ஃபார்மகாலஜி எனக்கு வந்து நான் புத்தகமே எனக்கு அத்துப்படி. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டாக்டராக இருந்து கொண்டும் இப்படியான ஒரு நிலைமையில பேஷண்ட்ஸ் ஆகட்டும் பரவாயில்லை நாங்கள் செய்து ஆட்டுறோம். நீங்கள் யாருக்கு செய்து ஆட்டுறீங்க? எனக்கு தானே செய்து ஆட்டுறீங்க. இப்போ என்னோட ஒரு ஆள் இவரோட என்னோட வீடியோ எடுக்க என்னோட அடிபாட்டை நான் இவருக்கு போய் அடிக்கணும். அதோட இவரோட அம்மா தங்கச்சி சித்தப்பா என்னோட தமிழற்ற அந்த வரலாறு இல்லை. நீங்கள் ரொம்ப விளங்கி கூட நாங்கள் முப்பது வருஷம் போராட்டத்தில் இருந்து நாங்கள் ஒரு நாளுமே எங்களுக்கு யாரோ தலைவர்ன்றதை நான் அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. அவர் ஒரு நாள் சொல்லல அங்க பிரச்சனை படுறாங்கன்ற அவேண்ட பிள்ளை குட்டிகள் எல்லாத்தையும் சுட்டு தள்ளுண்டு. இப்போ நாங்கள் உங்களுக்கு அதை விளங்கணும். உங்களுக்கு நாங்கள் ஒரு மரபோட வாழ்ந்த தமிழினம். நான் இப்போ அப்படித்தான் சொல்றேன். சரியான கவலை என்னன்னு சொன்னால் அது யாரா இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் கட்டாயம் வந்து மாறி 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 அது பிள்ளை குட்டி அம்மா சித்தப்பா ஒருத்தருக்கு மேலே அடிக்கிறீர்கள் ரோட்ல. பிரச்சனை இருக்கிற ஆள் வந்து இருக்கிறாரா இல்லையா தான் தேடி பார்க்க. என்னோட பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், எனக்கு எதிரான ஆக்ஷனே தான் எடுக்கணும்.
எனக்கு எதிராக மூன்று பொய் வழக்கு போட்டு சாவகச்சேரியில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இது பண்றதுக்கு நான் அதை ஃபேஸ் பண்ணுவேன். எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இப்போ எல்லாருமே என்ன வந்து கேட்குறேன், நீங்கள் எப்படி இப்படி சிரிச்சு கொண்டிருக்கிறேன்? நான் ஏன் அளவானம்ன்றது காரணம் என்ன கேட்டுட்டு அப்படி ஒன்றுமே இல்லை. நானே பயப்படுவேன். எனக்கு எனக்கு லெட்டர் வந்தால் நான் போகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அங்கே இருக்க சார் மாதிரி கால் பண்ணி சொல்லியிருக்கேன், சார் நான் வர வேண்டாம் சொல்லியிருக்கேன். லெட்டர் வந்தால் நீங்கள் போகலாம், மற்றபடி இங்கே இருக்கணும் இருங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்போ கணவர் சொல்லியிருக்கோம், காட்டாஸ்திலி ஹாஸ்பிட்டல் வந்து உடனடியாக வந்து எடுக்க சொல்லி அங்கே வந்து உண்மையாகவே சிங்கள சனம் வந்து சரியா ராமநாதன் எங்கள் அப்பா சிஏ ராமநாதன், உங்களுக்கு தெரியும், அப்பா போலீஸில் இருந்தவர். எனக்கு வந்து நான் போய் வேணுமென்றால் சொல்லனா நான் காரில் பிறந்தான் வளர்ந்தேன் சொல்லி நான் பிறந்து வளர்ந்த யாழ்ப்பாணம் பெரிய விளாண்டில் வந்து பெரிய விளாண்டில் வந்து நான் பட்ட அண்ணா நாங்கள் அஞ்சு படிகள் பட்ட சொல்லாமைக்கு கேம்பஸுக்கு போய் இளவாலையில் வந்து அண்ணா மாதிரி இந்த மோட்டர் சைக்கிளை வச்சு வந்து மரவள்ளி கிழங்கு கொடுத்து போட்டு தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போனாங்க. சங்கான சேவை நான் அப்படி தான் கேம்பஸுக்கு போனேன். எனக்கு சொல்ல தெரியும், அம்மா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பா காணா போன பிறகு ரெண்டாயிரத்தி அதுல இருந்து நான் சொந்தமாகவே படிப்பிச்சு உழைச்சி தான் கேம்பஸுக்கு வந்தேன். எனக்கு என்ன கவலை என்ற நான் இதே சொல்றேன், என்ன பெருமையா சொல்லல. ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் ஒரு டாக்டரா இருந்து கொண்டும் பேஷண்ட் செத்தா பரவாயில்லை, நாங்கள் செய்து காட்டுறோம். அப்ப எனக்கு கூட இன்றைக்கு ஒரு ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னவன் ஒன்று ரெண்டு உங்க சாவிடு மச்சான், அப்பதான் இவங்களுக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் போய் வழக்கெல்லாம் பண்ணி இவற்றை வேலை போகும். அப்படி வேலை போகணும் தேவை எனக்கு இல்லை. நான் வாழ்க்கையில் அப்படியே செய்ய மாட்டேன். எனக்கு சரியான கவலை. அப்படியெல்லாம் நான் செய்யறேன்னா எனக்கு உங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். அதை விட நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்ப இந்த நிமிஷம் கூட நீங்கள் ஒருத்தர் வேலையில வந்து கார்ல வந்து திரும்பி பார்த்துட்டு போறீங்க, ஒரு ஆக்ஷன் பட்ட பிள்ளையோட திரும்பி கார்ல போய் திரும்பி பார்த்துட்டு போறீங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. ஒன்று மட்டும் நான் கேட்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டல் நான் ஒரே ஒரு எம்எஸ் தான் இந்த காலமையில இருந்து எல்லா பேஷண்ட்டும் கிளாக் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்ப இருபத்தி மூணு பேருக்கு மீன் சம்பளம் கொடுப்பட்டு கொண்டு இருந்தது. அப்ப இருபத்தி மூணு பேரும் சும்மாவா இருந்தது. அப்படி என்றால் இப்ப நான் தனியாவே இந்த ஹாஸ்பிட்டலை பார்க்கலும் என்றால் இருபத்தி மூணு பேர் சும்மா இருக்கிறேன்னு என்றால் நான் வந்து கேட்டது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த ஏஎன் பில்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி. அப்ப உண்மையாவே டாக்டர்ஸ் எல்லாமே வந்து விருப்பப்பட்டிருந்தவர். இவர் இந்த இந்திரோமார்ன்றவர் வந்து தண்ட ஒரு பர்சனல் ப்ராடக்டுக்காக நான் இந்த ஜிஎம்ஐ பற்றி சொல்றேன். ஒன்று ரெண்டு பேர் ஜிஎம்ஓ ஜூனியர் இதை பாவிச்சு டாக்டர் மயிரன்றவர் எனக்கு அடிச்சு போட்டு இப்ப உடனே போய் பேட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதை போலீஸ் பார்த்து கொண்டு இருக்குது. அடிச்சவர் வந்து போய் வழக்கு போட்டிருக்கார், என்ன சாமான் தர்ஜனகரான்னு சொல்லி, அது வந்து மரண தர்ஜனகரான்னு சொல்லி அதை வந்து கோர்ட்ல இருந்து எனக்கு அனுப்பியிருக்கணும். அது கோர்ட்ஸ்ல போல இல்லை. நான் ஒருத்தரை பற்றியும் கதைக்க விரும்பல. உண்மையோ பொய்யோ மெய்யான விசாரணை தான் நான் நடக்கும். சில நேரத்தில் போய் வழக்கு போட்டேன்னு சொல்லி அதுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கலாம். எனக்கு அப்படி கதைக்க விரும்பல. எனக்கு பார்த்து கொண்டு இருக்கணும் நினைக்கிறேன். ஜட்ஜ்மார் பார்த்து கொண்டிருக்கணும், எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கணும். நான் என்ன கேட்குறேன்னு சொன்னா, இதே ஜட்ஜ்மார்ட்டையோ இல்லாட்டி ஒரு பார்த்து கொண்டிருக்கிற யாராவது பெரிய ஒரு ஆளுலையோ பிள்ளை வந்து ஆக்சிடென்ட் பட்டு ஒரு ரெண்டு வயசு பிள்ளை இப்படியே கொண்டு வந்தால் இதே மூக்கால ரத்தம் அடிச்சு இப்ப நீங்க செத்திருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட ஆக்ஷன் எடுப்பீங்க? அப்போ பொதுமக்களுக்கு எப்படி செய்றீங்க, எப்படி செய்யணும் நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கணும்? சட்டப்படி இன்றைக்கு இருபத்தி நாலாம் மத்தியாலம், அதாவது எட்டு மணிலேருந்து எட்டு மணி மட்டும் எனக்கு எட்டு மணிலேருந்து நாலு மணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நான் தான் இப்பவும் லீகல் எம்எஸ். நாளைக்கு விடிய நான் இருபத்தொரு பேருக்கும் பிஓபி அடிக்கலாம். மூணு வருஷத்துக்கு சம்பளம் வராது. இவைக்கு நான் பாதிக்கல, இவைக்கும் பிள்ளை ஊட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து நீங்க வந்து இங்க வேலையை செய்யுங்கோ.
உங்களுக்கு புது இன்னொரு எம்எஸ் அப்பாயின்மெண்ட் பண்றது கேட்டவர் பார்த்தீங்கன்னா சார், நான் அதுக்கும் ஓமன் சொல்லியிருந்தேன். இன்னொரு எம்எஸ் இருக்கலாம், அந்த ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி மேஸ் எல்லாம் போட்டு கொடுத்து கிடக்கு. ரெண்டு எம்எஸ் வந்து இருக்கலாம், பிரச்சனை லீகலா நான் போயிடாது. நான் போனா சனம் குழம்பு முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு எம்எஸ் வாழ்க்கையில திருப்பி துணிஞ்சு வர மாட்டார். நீங்கள் கொண்டு நீங்கள் கொண்டு வர எம்எஸ் எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ரஜீவை ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வாரீங்கன்னு சொன்னா ரஜீவர் எப்படி இருந்தது சனத்துக்கு விளங்கணும். அப்படி ஒரு எம்எஸ் தான் இந்த ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி நடக்க போகுதுன்னு சொன்னா நீங்க கொண்டு வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. உங்கள்ட மனச்சாட்சியை தொட்டு ஒவ்வொரு டாக்டர்ஸ்லையும் நான் கேட்கிறேன், உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. நான் வந்து இப்போ இந்த இருபத்தி ரெண்டாம் நாள் உங்களுக்கு நான் என்ன குறை விட்டுனான், என்ன கொலை செய்யணும்? டாக்டர் இந்திரமாரை தவிர அவருக்கு நான் ஒன்றுமே செய்யலை. முன்னுக்கு ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லி கடிதம் அடிச்சது செய்யல. உங்களோட மனச்சாட்சி இருந்தா, இந்த ஒரு பேஷண்ட் செத்து இருந்தா நீங்கள் இன்னொரு ஐம்பது வருஷம் இருந்தாலும் சாப்பிட்றீங்க. இந்த.